வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம துலாம் ராசிக்கு செப்டம்பர் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படின்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து வக்ரமாயிருக்கிறாரு. எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாரு. பதினொன்னாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறாரு. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல வந்து டுவெல்த் ஹவுஸ்ல வந்து சுக்கிரன் உங்களோட ராசிநாதன், அப்புறம் கேது பகவானோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறாரு. கேது பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாங்க. ஸோ ஆறாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறாரு. ஆறுல ராகு, பன்னெண்டுல கேது. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஐந்தாம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து வக்ரமாயிருக்கிறார். அது கொஞ்சம் ஃபேவரபிளான பீரியட்னே சொல்லலாம். வக்ரம்னா என்ன, சனி வக்ரம்னா என்ன, சனி வக்ரம் வந்து துலாம் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்து குரு பகவான் எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் வந்து ஒரு அக்டோபருக்கு அப்புறம் வந்து அக்டோபர்ல இருந்து வக்ரமாக போறாரு. ஸோ குரு பகவான் வந்து ஒரு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வக்ரத்துல தான் இருப்பாரு. ஸோ அந்த மாதத்துல அது வரைக்கும் வந்து ஒரு நாலரை மாசம் வந்து குரு பகவான் வந்து வக்ர காலகட்டத்துல எட்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். குரு வக்ர பலன்களும் அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் ஜென்ரலா வக்ரம்னா என்னன்னு சொல்றேன். வக்ரம்னா ஒரு கிரகம் வந்து ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சா அதோட எதிர்மறையான பலன்களை வந்து வேகமா செய்யும். ஒரு நல்ல கிரகம் வக்ரம் அடைஞ்சா தீய பலன்களை வேகமா செய்யும். ஒரு தீய கிரகம் வக்ரம் அடைஞ்சா வேகமா நல்ல பலன்களை செய்யும். இதுதான் வந்து ஜென்ரலான கான்செப்ட். இன் டெப்தா வேணும் அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோ வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வரலாம். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வந்து டென்த் டென்த் பிளேஸ் வந்து சந்திரன், அதாவது டென்த் ஹவுஸ் வந்து சந்திரன். அப்போ உங்களோட தொழில் ஸ்தானத்தை குறிக்கிறது வந்து கடகராசி. அந்த இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறாரு. சூப்பரான, அதாவது first job career and business எடுத்துக்கிட்டோம்னா இந்த மந்த் வந்து ஃபேவரபிளா இருக்கு, ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. கொஞ்சம் first half of the month மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படி இப்படின்னு இருக்கும். But second half of the month வந்து பர்ஃபெக்டா கிளிக் ஆகும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும்னே சொல்லலாம். ஓகேவா? அந்த மாதிரியான டைம் பீரியட்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களோட ராசிநாதன் வந்து சுக்கிர பகவான், அவர் வந்து டுவெல்த் ஹவுஸ்ல நீசமாயி கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறார், கேதுவோட சேர்ந்து இருக்கிறார். ஸோ இதனால வந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்து சுக்கிரனும் கேதுவும் வந்து கன்னி ராசியில தான் இருப்பாங்க. செப்டம்பர் பதினெட்டுக்கு அப்புறம் தான் வந்து உங்க ராசிக்கே, துலாம் ராசிக்கே வந்து சுக்கிரன் வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸுக்கு வந்து பெயர்ச்சி அடைவார். அது வந்து ஒரு அற்புதமான காலகட்டம்னே சொல்றேன். ஸோ அப்போ செப்டம்பர் ஒன்னுல இருந்து பதினெட்டு வரைக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னா, ஜாப் கெரியர் அண்ட் பிசினஸ்ல ஃபர்ஸ்ட் ஜாப்னு எடுத்துக்கிட்டா வந்து நீங்க ஒர்க் பண்ற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும், ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும், ஒரு தடை ஏற்படும். ஒரு விஷயத்துல வந்து நீங்க உங்களால ஃபுல்லா கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டா இருக்காது. அந்த மாதிரியான சூழ்நிலையை வந்து கிரியேட் பண்ணும். எப்போனா செப்டம்பர் ஒன்னுல இருந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா இருக்கும். பட் ஆனா செப்டம்பர் ஒண்ணுல இருந்து செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும் நிறைய பிரயாணம் ஏற்படும், நிறைய டிராவல் பண்ணுவீங்க. அந்த டிராவல் வந்து மோஸ்ட்லி வந்து ஒர்க் ரிலேட்டடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வேண்டி இருக்கலாம். பட் அது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு பிரயாணமா இருக்காது அப்படின்னு சொல்றேன். ஸோ அதனால பார்த்து ஒரு விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லா இருந்தா மட்டும் டிராவல் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். துலாம் ராசிக்கு இந்த பர்டிகுலரா செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாம டிராவல் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு வீண் அலைச்சலை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்றேன். ஸோ நெக்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செப்டம்பர் ஒன்னுல இருந்து பதினெட்டு வரைக்கும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பீரியட் வந்து அந்த அளவுக்கு ஃபேவரபிளா இல்லை, அதுக்கப்புறம் பர்ஃபெக்டா இருக்கு. ஓகேவா? ஏன்னா செப்டம்பர் நாலாம் தேதி வந்து லெவன்த் ஹவுஸ்ல, அதாவது டென்த் ஹவுஸ்ல இருந்து லெவன்த் ஹவுஸுக்கு வந்து உங்களுக்கு உங்களோட அதாவது புதன் பகவான் வந்து ஷிஃப்ட் ஆயிருவாரு. அங்க ஆல்ரெடி யார் இருக்கிறாருன்னா சூரியன் இருக்கிறாரு. சூரியனும் புதனும் சேர்ந்தா புதாதித்ய யோகம் கிரியேட் ஆகும். அது இல்லாம செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வந்து உங்களோட ராசிநாதன் வந்து உங்களோட ராசிலேயே இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கும். அதனால வந்து உங்களுக்கான ஃபுல் ஃபோக்கஸ்டு ஒரு கிளியர் மைண்ட் இருக்கு, ஒரு அதிர்ஷ்டம் தேடி வரும். First half of the month மட்டும் கொஞ்சம் அந்த அளவுக்கு லக் வந்து இருக்காது, அதிர்ஷ்டம் வந்து அந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி பலன்கள் நடக்காத மாதிரி இருக்கும், அப்படிதான் இருக்கும். But second half of the month வந்து பர்ஃபெக்டா நடக்கும். நீங்க என்ன நடக்கிறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும்னு சொல்லலாம். அதாவது வேலையில வந்து அதாவது வேலையில வந்து தீயா வேலை செய்வீங்க, இவன் யாரா ஃபயரா இருக்கிறான் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி வந்து வேலை செய்வீங்க செகண்ட் ஹாஃப் ஆஃப் the மந்த்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the மந்த்ல வந்து நிறைய வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படும், நிறைய வந்து உங்களால ஃபுல்லா கான்சென்ட்ரேஷன் பண்ணி ஒர்க் பண்ண முடியாது, மைண்ட் வந்து அந்த மாதிரி ஆயிரும், கொஞ்சம் சில டைம் ப்ரெஷர் இருக்கலாம், இந்த மாதிரி தான் இருக்கும். But at the end of the மந்த்ல வந்து நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன் இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ஓகேவா? இப்ப ஜாப் புது ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து first half of the month வந்து அந்த அளவுக்கு வந்து டைம் ஃபேவரபிளா இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க ஃபுல்லா வந்து கொஞ்சம் ஃபுல் ஃபோக்கஸ்டா இறங்குனா மட்டும்தான் நீங்க நினைச்ச வேலை வந்து உங்களை தேடி வரும்னே சொல்றேன். உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். பட் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டா இறங்கணும். அந்த அளவுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கல அப்படின்னா நீங்க முயற்சி அதை விட ரெண்டு மடங்கு போட்டா தான் உங்களுக்கு வந்து ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற. ஸோ அப்போ வேலை தேடிட்டு இருக்கிறவங்க வந்து அதிர்ஷ்டத்தை நம்பாம முயற்சியை வந்து வேகம் எடுக்கணும். ரெண்டு மடங்கா வேகம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வந்து வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிற. ஓகே, அடுத்து ஆல்ரெடி வந்து ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா துலாம் ராசிக்கு உங்களுக்கு வந்து எப்படின்னா இந்த மந்த் வந்து first half of the month ஓரளவுக்கு அப்படிதான் இருக்கும். டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம பாத்துக்கோங்க, மைண்ட் வந்து கிளியரா வச்சுக்கோங்க. இதுதான் பண்ணணும் அப்படின்னா அதை பண்ணி முடிச்சிருங்க. தேவையில்லாத மற்ற விஷயத்துல மைண்ட் போகும், அதை வந்து ஒரு ஸ்டடி பண்ணி இதுதான் அப்படிங்கறத ஃபுல் ஃபோக்கஸ்டா ஒரு விஷயத்துல இறங்குனீங்கன்னா அதை மட்டும் பண்ணுங்க. வேற தேவையில்லாத விஷயத்துக்குள்ள மைண்ட் எடுத்துட்டு போகாதீங்கன்னு சொல்றேன். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா second half of the month வந்து சூப்பராகவே இருக்குன்னு சொல்றேன். ஓகேவா? ஒரு செப்டம்பர் டுவெண்ட்டிக்கு அப்புறம் வந்து சூப்பராகவே இருக்கும். ஓகேவா? First half of the month மட்டும் தான் வந்து அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களோட ராசி லார்டு வந்து அவரோட ஓன் ராசிக்கே வராரு. அங்க வந்து அவர் ஆட்சி பலம் அடைவார். அதனால வந்து துலாம் ராசியில வந்து சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் அடைவார். அது உங்க ராசியா இருக்கிறதுனால அவர் பர்ஃபெக்டா ஒரு யோகத்தை கொடுப்பாரு. நல்ல ஒரு வேலையில முன்னேற்றம், மேன்மை இதெல்லாம் அடைவீங்க. ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரியான ஃபேவரபிளான டைம் இருக்கு. பட் வந்து முதல் பதினெட்டு நாள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? அதனால தேவையில்லாம பிரயாணத்தை தவிர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றேன். அடுத்து பிசினஸ் எடுத்துக்கிட்டாமே பிசினஸ், இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி விஷயம் எல்லாமே வந்து second half of the month September பத்தொன்பது இருபதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இருந்து ஒரு விஷயத்த முயற்சி செஞ்சீங்கன்னா சூப்பராகவே இருக்கு. அதுக்கு முன்னாடி முயற்சி செய்ய வேண்டாம். நிறைய தடை, நிறைய தடுமாற்றம், தோல்வி, இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படலாம் முதல் செப்டம்பர் ஒண்ணுல இருந்து செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும். ஏன்னா வந்து எதனால அப்படின்னா சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல வந்து நீசமாயி கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறப்போ நீங்க எடுக்கிற முடிவு முடிவு வந்து நீங்க எடுக்கிற டிசிஷன் வந்து ராங்கா போகலாம். நீங்க வந்து கன்ஃபியூஸ்டா இருக்கிற டைம்ல வந்து ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு கிளியரன்ஸ் கிடைக்காது. நீங்க வந்து கன்ஃபியூஷனா இருக்கிறப்போ எந்த ஒரு முடிவு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ இந்த மாதிரியான டைம் பீரியட்ல அந்த மாதிரி எதுவுமே திங்க் பண்ணாம கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா நிதானமா பொறுமையா இருந்துட்டா ஈஸியா அந்த டைம் பீரியட் கடந்து வந்துடலாம். அதுக்கப்புறம் செப்டம்பர் செகண்ட் ஹாஃப் செப்டம்பர் பாதிக்கு அப்புறம் வந்து ஒரு நைன்டீன் டுவெண்ட்டிக்கு அப்புறம் வந்து பர்ஃபெக்டா இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ ஈஸியா கிளியர் பண்ணி அடிக்கலாம் அப்படின்னு சொல்றேன். ஸோ வந்து அந்த second half of the month target பண்ணிக்கோங்க. அதுல நீங்க என்ன பண்ணணுமோ அது ஈஸியா பண்ணுங்க. அது உங்களுக்கு அக்யூரேட்டா அப்படியே நடக்கும் அப்படிங்கிறேன். ஓகேவா? First half of the month மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க. பொறுமையா நிதானமா இருந்துக்கோங்க. ஒரு நம்பிக்கை வைங்க. நீங்க விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, அவ்வளவுதான் சொல்லுவேன். அடுத்து துலாம் ராசிக்கு family, marriage and relationship September மாதத்தில் எப்படி இருக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டா லார்ட் ஆஃப் டூ வந்து செவ்வாய், அவர் வந்து நைன்த் ஹவுஸ்ல தான் இருக்காரு. ஓகேவா? அது ஒரு ஃபேவரபிளான டைம் பீரியட் தான், நல்லா தான் இருக்காரு, பொசிஷன் ஆயிருக்காரு. பட் என்ன அப்படின்னா, என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா டுவெல்த் ஹவுஸ்ல வந்து சுக்கிரன் வந்து கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறாரு. சுக்கிரன் வந்து கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறாரு. பனிரெண்டாம் இடத்துல வந்து கேது கேது இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து நீசமாய் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறாரு. இதனால எதை குறிக்குது அப்படின்னா, எப்பல இருந்து எப்ப வரைக்கும் அப்படின்னா ஆல்ரெடி சொன்னதான் செப்டம்பர் ஒண்ணுல இருந்து செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும் இந்த மாதிரியான இந்த மாதிரி தான் இருக்கு. பன்னிரெண்டாம் இடத்துல தான் வந்து உங்களோட ராசிநாதன் வந்து இருக்கிறாரு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இல்ல. அதனால வந்து ஃபேமிலியில வந்து தேவையில்லாம ஒரு கருத்து வேறுபாடு வரலாம். சின்னதா வரும், லைட்டா தான், மைன்யூட்டா, கோல்டு வார் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி சின்ன சின்னதா தான் வரும். பெருசா எந்த ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அவங்க என்ன சொன்னாலுமே பார்ட்னர் வந்து நம்ம நம்மளால அக்செப்ட் பண்ண முடியாது, இல்ல வந்து நம்மள நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாம். பட் நான் என்ன சொல்றேன்னா, இந்த டைம் பீரியட் முதல் பதினெட்டு நாள் வந்து செப்டம்பர் ஒண்ணுல இருந்து செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்க. நிதானமா, தேவையில்லாம வாக்குவாதத்தில் ஈடுபடாம கொஞ்சம் அமைதியா ஹேண்டில் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். தேவையில்லாம எந்த ஒரு விஷயத்தையும் பேசாதீங்க. அது பேசினா பிரச்சனையில தான் போய் முடியும். ஏன்னா வந்து உங்க உங்களோட ராசிநாதன் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட்டா இல்ல. அப்புறம் செப்டம்பர் பத்தொன்பதுக்கு அப்புறம் வந்து அவரோட உங்களோட ராசிக்கே வருவாரு. அங்க வந்து அவர் சூப்பராகவே இருக்கிறார். நல்ல ஒரு யோகத்தை உண்டாக்குறப்போ உங்க மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி, ஒரு நல்ல ஒரு ஒரு சுபகாரியத்துக்கு போயிட்டு வருவீங்க, சுப நிகழ்ச்சியில வந்து ஈடுபடுவீங்க. இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு அந்யோன்யம் கிரியேட் ஆகும். ஒரு நல்ல சந்தோஷமா குதூகலமா இருப்பீங்க. வெளியில போயிட்டு வருவீங்க, கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, இந்த மாதிரி வெளியில வந்து பார்க்குக்கு போயிட்டு வருவீங்க, இந்த மாதிரி வந்து ஹாப்பியா இருப்பீங்க ஃபேமிலியில. பட் எப்ப அப்படின்னா செப்டம்பர் பத்தொன்பதுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து வேறுபாடு வரலாம், மோதல் வரலாம். நீ சொல்றதுதான் பெருசு, நான் சொல்றதுதான் பெருசு அப்படிங்கிற மாதிரி, நீ சொல்றது பெருசு இல்ல நான் சொல்றதா பெருசு, இல்ல நீ நான் சொல்றதா கேட்கணும், இல்ல நீ நான் சொல்றதா கேட்கணுங்கிற மாதிரி நிறைய கருத்து வேறுபாடு வரலாம். ஓகேவா? அதனால வந்து கொஞ்சம் அமைதியா போய்க்கிறது நல்லது. அந்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாதான் ஃபேமிலியில. பட் சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல சில ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகலாம். அதனால வந்து கொஞ்சம் அமைதியா இருந்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஓகேவா? ஸோ அடுத்து மேரேஜ்னு எடுத்துக்கிட்டாலுமே வந்து செப்டம்பர் ஒன்னுல இருந்து செப்டம்பர் பதினெட்டு வரைக்குமே வந்து சுக்கிரன் அந்த அளவுக்கு வந்து சாதகமா இல்லாதனால வந்து நீங்க எந்த ஒரு வரன் பார்த்தாலுமே வந்து உங்களுக்கு அதுல வந்து ஒரு ஃபுல் சாட்டிஸ்பிகேஷன் இருக்காது, ஃபுல் திருப்தி இருக்காது, மன திருப்தி இருக்காது. ஓகே இவங்க சொல்றாங்க அப்படின்னா ஓகே அது ஏத்துக்கிறது ஏத்துக்கிறதுக்கான மனப்பக்குவம் தான் இருக்குமோ தவிர உங்களுக்கு வந்து உங்க மனசளவுல வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து செலக்ட் பண்ண மாட்டீங்க. அப்படி சொல்றேன். ஏதோ ஒரு குறை சொல்லுவீங்க, அது எனக்கு அது எனக்கு பிடிக்கல, இந்த பொண்ணு இப்படி இருக்கு, இல்ல இந்த பொண்ணு படிச்சது எனக்கு செட் ஆகல, இல்ல எனக்கு இது வந்து பிடிக்கல, பேக்ரவுண்ட் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பிடிக்கல, ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு விஷயத்து வந்து உங்களுக்கு அது அது வந்து ஒரு பாயிண்ட் வந்து பெருசா தெரியும், அந்த ஐசைட் வந்து பெருசா தெரியும், ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு பெருசா தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அப்படி அப்படியான டைம் பீரியட்னே சொல்லலாம். ஸோ அதனால வந்து செப்டம்பர் ஒன்னுலேருந்து செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும் வரன் பார்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்க. திடீர்னு எந்த ஒரு முடிவும் அவசரப்பட்டு எடுக்காதீங்க அப்படிங்கிற. அதுக்கப்புறம் டைம் பீரியட் ஃபேவரபிளா இருக்கு. ஸோ வந்து நீங்க வந்து பத்தொன்பதுக்கு அப்புறம் வந்து உங்களோட ராசிநாதன் உங்க ராசிக்கே வரப்போ வந்து ஒரு நல்ல ஒரு யோகத்தை உண்டாக்குறப்போ அந்த டைம்ல நீங்க எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலுமே அது போய் வெற்றியில போய் முடியும். ஓகேவா? மேரேஜா இருந்தாலும் சரி, ஃபேமிலியா இருந்தாலும் சரி, வரன் பார்க்கறது எல்லாமே வந்து second half of the month last two weeks எடுத்துக்கோங்க. தேர்ட் வீக், அதாவது செப்டம்பரோட மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் அருமையா இருக்கு. ஓகேவா? அந்த டைம் எடுத்துக்கிட்டு வரன் பாக்குறதாகட்டும், ஃபேமிலியில ஏதாச்சும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுத்துறதாகட்டும், இதெல்லாமே வந்து அந்த டைம்ல பண்ணா ரொம்ப அற்புதமா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதாவது first half of the month, அதாவது ஒன்னுல இருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்து கொஞ்சம் பொறுமை நிதானமா இருந்துட்டா ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். அடுத்து ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டாலுமே வந்து முதல் பதினெட்டு நாள் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலாம், நிறைய சண்டை வரலாம். ஸோ வந்து நிறைய புரிஞ்சிக்காத மாதிரி மனப்பக்குவம் வரலாம். அடுத்து வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃபேஸ் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு மேரேஜுக்கு எடுத்துட்டு போற மாதிரி இருந்தாலுமே வந்து வீட்டில் அந்த அளவுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகலாம். வீட்டில் வந்து அப்போஸ் பண்ணுவாங்கன்னா பையன் வீட்டில் அப்போஸ் பண்ணா, அதாவது ஒன்றும் பையன் வீட்டில் அக்செப்ட் பண்ணா பொண்ணு வீட்டில் வந்து அப்போஸ் பண்ணுவாங்க. இல்லை வந்து பொண்ணு வீட்டில் வந்து இது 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 சரியில்லை அது சரியில்லை அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ் வரலாம். இந்த டைம்ல ஓப்பன் அப் பண்ணீங்கன்னா உங்க ஃபேமிலியில போய் நான் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், நெக்ஸ்ட் வந்து மேரேஜுக்கு எடுத்துட்டு போறேன் அப்படின்னா இந்த டைம் பீரியட் பர்ஃபெக்டா இல்லை. ஓகேவா? ஸோ வந்து நான் என்ன சொல்றேன்னா வெயிட் பண்ணலாம். எவ்வளவு நாள் அப்படின்னா செப்டம்பர் ஒண்ணுல இருந்து செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்தா அதுக்கப்புறம் ஓப்பன் அப் பண்றது நல்லா இருக்கும். அது என்ன பதினெட்டு நாள் என்ன நடந்துரும்னு கேட்காதீங்க. அந்த டைம் பீரியட்ல அது அப்படிதான் இருக்கு. ஒரு நாளா இருந்தாலுமே அந்த ஒரு நாளுக்கான ஒரு அந்த ஒரு மாற்றத்தை வீரியத்தை அதிகமா கொடுக்கும். ஸோ அதனால வந்து ஒரு பதினெட்டு நாள் அமைதியா இருங்க, எந்த ஒரு ப்ராப்ளமும் பண்ணிக்காதீங்க உங்க ரிலேஷன்ஷிப்குள்ள. தேவையில்லாத மாதிரி நான் வந்து தேவையில்லாம ரிலேஷன்ஷிப்குள்ள வந்துட்டோம் அந்த மாதிரி எல்லாம் வந்து கிரியேட் ஆகலாம் ப்ராப்ளம்ஸ். ஸோ அது எல்லாமே இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். ஒரு அந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் பெருசா எதுவும் வராது. தெரி நிறைய அப்போசல்ஸ் வரலாம். ஸோ வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், நிறைய டிஸ்டன்ஸ் கிரியேட் ஆகலாம், உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நிறைய டிஸ்டன்ஸ் கிரியேட் ஆகலாம். ஸோ அதெல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கட்ஸோட நீங்க என்டர் ஆனீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபேஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றேன். So second half of the மந்த்ல நல்லா ட்ரை பண்ணுங்க, எல்லாமே வந்து கைகூடுன்னு சொல்றேன். அடுத்து மாணவர்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ், ThulamRasi மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னம்னா பர்டிகுலரா செப்டம்பர் மாதத்துல அருமையா இருக்கு. உண்மையாவே எல்லா கேட்டகரியை விட மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு சூப்பரா இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பர்ஃபெக்டா இருக்கு. ஓகேவா? ஏன்னா பத்தாம் இடத்துல புதன், பதினொன்றாம் இடத்துல லெவன்த் ஹவுஸ்ல வந்து சூரியன் இருக்கிறாரு. ஸோ இதனால வந்து என்ன ஆகும் அப்படின்னா செப்டம்பர் நாலாம் தேதிக்கு அப்புறம் வந்து சூரியனும் புதனும் வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து கன்ஜெக்ஷன் ஆவாங்க, இணைவாங்க. ஸோ அது வந்து புத ஆதித்ய யோகமா வந்து உண்டாகும். ஏன்னா வந்து சூரியன் புதன் இணைஞ்சா வந்து புத ஆதித்ய யோகமா வந்து உண்டாகும். அது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அருமையான இடத்துக்கு கொடுக்கும். அருமையான ஒரு பிளேஸ் பொசிஷனுக்கு போவீங்க. ஒரு நல்ல first rank, second rank, third rank இந்த மாதிரி நல்ல ஒரு ரேங்க் எடுப்பீங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்ல வந்து நல்ல ஒரு மார்க் எடுப்பீங்க. ஓகேவா? நீங்க நினைச்ச மாதிரி உங்களோட டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, அதை வந்து அடிப்பீங்க, அதை வந்து அச்சீவ் பண்ணுவீங்கன்னே சொல்லலாம். ஓகேவா? ஸோ இந்த டைம் பீரியட் பர்ஃபெக்டா இருக்கு. யாரெல்லாம் படிக்காம இருக்கிறீங்களோ, டிஸ்ட்ராக்ஷன் ஆகி இருக்கிறீங்களோ, இந்த மந்த் வந்து நீங்களா உங்களுக்கா ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்களா அதை எடுத்து படிச்சு முடிச்சு நீங்க நெக்ஸ்ட் அதுல வந்து ஒரு நல்ல நீங்க யாரு அப்படின்னு காட்டுவீங்க. இவ்வளவு நாளா வந்து கொஞ்சம் அமைதியா ஒரு மந்தமா போயிட்டு இருந்திருப்பீங்க. பட் இந்த பீரியட்ல வந்து பர்ஃபெக்டா சொல்லி வச்சு அடிப்பீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ நல்ல மார்க் எடுப்பீங்க. டிஸ்ட்ராக்ஷன் மட்டும் ஆகாம பாத்துக்கோங்க. முதல் பதினஞ்சு டு பதினாறு நாள் அமோகமா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஏன்னா பதினாறாம் தேதி வந்து சூரியன் வந்து லெவன்த் ஹவுஸ்ல இருந்து டுவெல்த் ஹவுஸுக்கு வந்து டிரான்சிட் ஆவாரு. அங்க வந்து ஆல்ரெடி வந்து கேது பகவான் இருக்கிறாரு. சுக்கிர பகவான் வந்து செப்டம்பர் ஒண்ணுல இருந்து செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும் இருப்பாரு. ஸோ இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அடுத்து வந்து புதன் பகவான் புதன் பகவான் வந்து கன்னிராசியில வந்து உச்சமடைவார் இருபத்தி மூணாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்து அவரும் வந்து கன்னிராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். டுவெல்த் ஹவுஸ்க்கு, ThulamRasiக்கு டுவெல்த் ஹவுஸ்க்கு வந்து பயிற்சி ஆயிடுவாரு. அவர் அங்க என்னதான் உச்சமடைஞ்சிருந்தாலுமே வந்து கேதுவோட கன்ஜெக்ஷனா இருக்கிறப்போ நீங்க ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தா யாராச்சும் ஒருத்தவங்களோட பெரியவங்களோட முடிவை கேட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றேன். டீச்சர்ஸ், முக்கியமா டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்களா ஒரு விஷயத்த பண்ணாம படிக்காம டீச்சர்ஸோட கைடன்ஸ் படி படிச்சா உங்களுக்கு அமோகமா இருக்குன்னே சொல்றேன். அடுத்து செகண்ட் ஹாஃப் ஆஃப் the மந்த்துமே வந்து ஓரளவுக்கு அப்படிதான் இருக்கும். அந்த டிசிஷன் எடுக்கிறதுல மட்டும் டீச்சர்ஸோட வழி வழிமுறையை பின்பற்றி ஒரு முடிவெடுக்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா second half of the month அந்த அளவுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைன்னா வந்து சூரியனும் புதனும் வந்து கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறப்போ சில டைம் வந்து ஏதோ அப்படி இப்படி இருக்கலாம் படிப்புல. பட் யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்னா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்து உங்க ராசிக்கே வந்து சுக்கிர பகவான் உங்க ராசிநாதன் வரதுனால அவர் வந்து second half of the month வந்து காப்பாற்றுவார். அப்போ மாணவர்களுக்கு அருமையா இருக்குன்னே சொல்லலாம். ஓகேவா? சூரியன் புதன் first half of the month அருமையா இருக்கிறாரு. அப்புறம் second half of the month வந்து சுக்ர சுக்கிரன் அவர் வந்து சார்ஜ் எடுத்துக்குவார், நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அருமையா இருக்கு இந்த மந்த்தை பொறுத்த வரைக்குமே. எந்த ஒரு பெருசா எந்த ஒரு பின்விளைவுமே எந்த ஒரு பெரிய மோசம்னால சொல்லவே முடியாது. ஏன்னா சூப்பராகவே இருக்குன்னு சொல்றேன். ஓகேவா? இந்த டைம் பீரியட் யூஸ் பண்ணிக்கோங்க, அருமையா வந்து ஸ்கோர் பண்ணுங்க, நல்லா ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் எழுதுங்க, ஈஸியா அச்சீவ் பண்ணுவீங்க.
அடுத்து ஹெல்த்துன்னு பார்த்துக்கிட்டா நான் சொன்னதுதான் ஆல்ரெடி செப்டம்பர் ஒன்னுலேருந்து செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும் வந்து சுக்கிரன் கேதுவும் கன்ஜெக்ஷன் ஆயிருக்காங்க. சுக்கிரன் அங்கே நீசம் அடைஞ்சு கேதுவோட ஜாயின் ஆயிருக்கிறாரு. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அது இல்லாம வந்து இது இது எதை குறிக்குது அப்படின்னா சுக்கிரனுங்கிறது எதை சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் ஹெல்த் ரிலேட்டடாக வரலாம்னா சின்ன சின்ன இஷ்யூஸ் ஏதாச்சும் வரலாம். பட் பர்டிகுலராக சுக்கிரனை வச்சு பார்த்தா ஏதாச்சும் தோல் ஸ்கின் ஸ்கின்ல ஏதாச்சும் அலர்ஜி இன்ஃபெக்ஷன் ஏதாச்சும் சில பேர்த்துக்கு வரலாம், எல்லாத்துக்கும் இல்லை. சில பேர்த்துக்கு நான் ரிசர்ச் பண்ணதுல பார்த்துட்டா சில பேர்த்துக்கு ஸ்கின் அலர்ஜி ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிவியர் ஆகலாம், இல்லைன்னா மைல்டா வரலாம். ஸோ அதனால வந்து செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால அதை ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா அந்த மெடிசன் எடுத்து அதை ட்ரீட் பண்ணிக்கலாம். ஏதோ ட்ரீட்மெண்ட் அந்த பெருசா ட்ரீட்மெண்ட்ல பயப்படாதீங்க, ஓகேவா? அந்த ட்ரீட்மெண்ட்னா ஏதோ ஒரு மெடிசன் எடுத்து நீங்க கியூர் ஆகிக்கலாம், ஓகேவா? சின்ன சின்ன மெடிசன்ஸ் எடுத்து ஏதாவது ஆயின்மெண்ட் எடுத்து கியூர் ஆகிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் கிரியேட் ஆகுது, ஓகேவா? எல்லாத்துக்கும் இல்லை. அதே மாதிரி சிக்ஸ்டீன்த் செப்டம்பர் வந்து சூரியன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவார். அங்க வந்து சூரியன் வந்து கேதுவோட சேர்ந்திருப்பாரு. ஸோ இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து எனர்ஜி லாஸ் ஆகும். எனர்ஜி வந்து அப் அண்ட் டவுனா ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு அதாவது அந்த அளவுக்கான ஒரு சுறுசுறு சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி ஒரு ஆக்டிவா இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப டயர்டா ஒரு ரொம்ப எனர்ஜி வீக்கான மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அது சில பேர்த்துக்கு தான். So one or two days வந்து ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. எந்த ஒர்க்குமே பண்ண முடியாத அளவுக்கு. இது நம்மளா நம்ம எவ்வளோ நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தோம், எவ்வளோ நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தோம், எவ்வளோ நல்லா வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தோம், இல்லத்தரசிகள் எல்லாத்துக்குமே வந்து சில நாள் சில பேர்த்துக்கு டயர்டா வர்றது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ரொம்ப எனர்ஜி லூஸ் ஆன மாதிரி எப்பவுமே படுத்துட்டே இருக்கலாம் போலயே இருக்கும். வேலைக்கு போனாலுமே வந்து தூங்கலாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி உங்களுக்கு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாம். ஸோ மற்றபடி பெருசாலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகேவா? ஸோ வந்து உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன இஷ்யூஸ் வரலாம், ஏதாச்சும் கோல்டு காஃப் சின்ன சின்ன இஷ்யூஸ் வரலாம். பர்டிகுலராக ஸ்கின் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா இனிஷியலாகவே போய் டாக்டர் பார்த்து ஒரு மெடிசன் ஒரு ட்ரீட்மெண்ட் மெடிசன் ஸ்மால் மெடிசன் எடுத்துக்கோங்க, அது பர்ஃபெக்டா இருக்கும், ஓகேவா? அதே மாதிரி கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து சிவியராக விடாம முதல்ல போய் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றோம், ஓகேவா? அது எல்லாத்துக்குமே இல்லை, சில பேர்த்துக்கு இருக்கலாம், ஓகேவா? உங்களுக்கு அந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா போய் கன்சல்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றேன். மற்றபடி பெருசாலாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எனர்ஜி லூஸ் ஆன மாதிரி டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. உங்க ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. டைமுக்கு தூங்கணும், ஓகேவா? டைமுக்கு தூங்கணும், டைமுக்கு சாப்பிடணும். அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. சில பேர் வந்து ரொம்ப நைட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஃபோனை யூஸ் பண்ணிட்டு வேலை பார்த்துட்டு இருந்துட்டு அப்புறம் அந்த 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 ஒரு சோம்பேறித்தனமாகவே போய் வேலை பார்த்தோம்னா அது பர்ஃபெக்டாக முடியாது, ஓகேவா? அடுத்த நாளுக்கான ஃப்ரெஷ்னஸ் இருக்காது, ஓகேவா? ஆல்ரெடி நீங்கள் டயர்டாக இருப்பீங்க செப்டம்பர் பதினாறுக்கு அப்புறம் வந்து சூரியன் கேது கன்ஜெக்ஷன் ஆகிறப்போ. அதனால வந்து அந்த டைம் பீரியட் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருங்க. மெடிடேஷன் யோகா பண்ணுறப்போ கொஞ்சம் உங்கள் மைண்டு கிளியர் ஆகும். ஸோ அதனால கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ஹெல்த் ஹெல்த் இஷ்யூஸ் ஹெல்த் ரீதியாக எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஹெல்த் அதாவது முக்கியமாக வந்து ஹெல்த்தை மெயினாக பார்த்துக்கணும் அப்படின்னா மெடிடேஷன், யோகா, ஹெல்த்தியான டயட் எடுத்துக்கிட்டா பர்ஃபெக்டாக இந்த டைம் பீரியடை கடந்து வந்துடலாம் அப்படிங்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் என்னன்னா, நம்ம நம்மளோட வீடியோஸ் பார்க்குறீங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க. சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்து போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ வந்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன தேவை அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்க. அப்போ தான் வந்து நாங்கள் நாங்கள் அடுத்து ரெடி ஆக முடியும். நீங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கேட்குறீங்களோ அந்த மாதிரி வந்து போடுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் டைம் பீரியட் எடுத்துக்கிட்டாலுமே வந்து நாங்கள் நீங்கள் கேட்குறத கண்டிப்பாக போடுவோம். ஸோ கவலைப்படாமல் நீங்கள் கேளுங்க. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு போடுங்க. அப்போ தான் வந்து நாலு பேர் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம சேனல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.